ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது. அது சமயம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் மேடைக்கு முன் வந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆழ்வார்தோப்பு சமூக நல கூட்டமைப்பின் சார்பாக ஒன்றிய அரசு உள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அது சமயம் பெரியவர்களும் சகோதரர்களும் இப்ப ஆர்ப்பாட்டத்தில் வெகு விரைவில் வந்து கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. பாசிச வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளதால் பெரியவர்களும் சகோதர சகோதரர்களும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
காதர் பாய்.
ரஃபீக் பாய் வாங்க.